ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை இல்லைங்க, நம்மளுடைய ஆஹ், பக்கத்து மாநிலம் கேரளாவில் நடந்திருக்கிற வயநாடு அந்த சம்பவத்தை நினச்சா ரொம்ப மனசுக்கு கவலையாக இருக்குது. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எப்படியாவது நம்ம வீடியோவில் இன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு பாரம். நானும் போ- போன வாரத்துல இருந்தே நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன், இதை பற்றி ஏதாவது போடணும், ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனாலும் என்னைக்கு அது சந்தர்ப்ப சூழ்நிலை அது வந்து கரெக்டாக என்னால் சொல்ல வர முடியல. இருந்தாலும் அதற்காக தொடர்ந்து நாங்கள் குரூப்பில் ஜோம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அந்த வயநாட்டு பகுதியில் ரொம்ப அது எப்படி சொல்லனே தெரில, அந்த அளவுக்கு மக்களுடைய நிலைமை அஹ் ரொம்ப மோசமான நிலைமையா இருந்திருக்கு. அந்த முண்டக்கைங்கிற கிராமத்தையே காணோம், மே மேப்பாடுங்கிற கிராமத்தையே காணோம், அது சூரல் மலை அப்படிங்கிற மலையையே காணோம். அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் பொதிஞ்சு உள்ளேயே இருக்காங்க. மத்தியானம் நல்லா யோசித்து பாருங்க, ம- ராத்திரி ரெண்டு மணி மூணு மணி இருக்கும்போது திடீர்னு ஒரு மழை வந்துச்சுன்னா நம்ம எ- நம்மளுக்கு என்ன தோணும்? எல்லாத்தையும் மூடிட்டு உள்ளே படுத்து கிடக்கணும்னு தான் தோணும் ஒழிய நம்மளுக்கு வெளியே போகணுங்கிற இது நம்மளுக்கு தோணவே தோணாது. அதே மாதிரி தான் அந்த மக்களும் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப மழை வருது, எல்லாத்தையும் உள்ள உள்ளவா உள்ளவான்னு எல்லாம் எடுத்து போட்டுட்டு அவங்க பாதுகாப்புக்காக உள்ளே தான் போயிருப்பாங்க. இந்த மாதிரி வெள்ளம் வருது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு சிலவர் ஐயோ இது பெரிய மழையா வருது, அந்த பாறை விழுந்ததை பார்த்து சில பேர் வேணா அது டக்குன்னு வந்திருக்கலாம். ஒருவேளை ஒருத்தங்க ஒருத்தங்க ஃபோன் அடிச்சு பார்த்துருக்கலாம், ஃபோன் வேலை செஞ்சிருக்காது, கரண்ட் கட் ஆயிருக்கும். அந்த நேரத்துல நம்மளை ந- நம்மளுடைய நான் நினைச்சு பாருங்க, கொஞ்சம் நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த நாள்ல அந்த வீடியோ பார்த்தா அந்த இதுல வந்து ஸ்கூல் பிள்ளைகள் அவ்வளோ ஒரு அழுகு அழுது. இந்த பிள்ளைகளை பார்க்கும்போது நம்மளுக்கே கண்ணீர் வருதுங்க. உண்மையிலே நம்மளை ஆண்டவர் எவ்வளோ அற்புதமா நடத்திட்டு வர்றாரு. அந்த பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கூட படிச்ச பிள்ளைகளை காணும், டீச்சர்மாரை காணும், அந்த பிள்ளைகள் இருக்கும், அவங்க தாய் தகப்பன் இல்லாம அந்த பிள்ளைகள் எவ்வளோ கண்ணீர். அந்த பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழுகு அழுகுது. ஆண்டவர் தான் அந்த பிள்ளைகளுக்கு ஆறுதல் கொடுக்கணும். ஏசப்பா தான் உண்மையிலே அந்த பிள்ளைகளுக்கு ஆறுதல் கொடுக்கணும். நான் ரொம்ப அதை பார்க்கும்போதே எனக்கு உள்ளத்துக்குள்ள ஒரு பாரம். ஆண்டவரே, உலகத்துல ஒண்ணுமே இல்லை, பணம் காசு பணம் காசு புகழ். அந்த மக்களை பார்த்தீங்கன்னா அந்த இடம், அந்த வயநாடு பகுதி வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு அழகா இருந்திருக்கு. சுற்றுலாவுக்கு வர்றவங்க எல்லாம் அந்த வயநாடை பார்த்து இதுல வீடு கட்டி இருந்தா சுற்றுப்புற சூழல் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி வீடு கட்டி வந்தவங்க நிறைய பேர்.
அந்த இயற்கை காட்சிகளை பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு வந்த பேர் நிறைய பேர். அந்த இடங்களை பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஒன்னோட ஒன்று ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்திருக்கு, அழகாக இருக்குது. பார்க்கும்போதே ஆஹா இதில் நம்மளாம் வீடு கட்டி போ போயிருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தோணுது. அந்த மாதிரி தோணி நிறைய பேர் வீடு கட்டி போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி போயிருக்கவங்க இந்த நாளில் இல்லை. ஒருத்தர் வந்து அழுகுறாரு, அவர் குடும்பத்தையே, அந்த குடும்பத்தில் ஒருத்தருமே இல்லையா. அவங்க அக்கா, அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா யாருமே அந்த குடும்பமே இல்லையா. அப்போ நம்மளாம் ஆண்டவர் எவ்வளோ அற்புதமாக நடத்திட்டு வர்றாரு. ஆனால் நம்ம வந்து ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு வரோங்க. நம்மளுக்கு கடவுள் பயம் கொஞ்சம் கூட இல்லை. எல்லாருக்குமே தான் எல்லா காரியத்துலேயுமே நம்ம அசால்ட்டாக இருக்கோம். இப்போ ஒரு மருத்துவர் வந்து நம்மளுக்கு ஒரு காரியம், நீ அப்படி வியாதி வந்துட்டு நீ செத்து போயிடுவா அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்காண்டி எவ்வளோ மருந்து எடுக்கோம், எத்தனை மாத்திரைகள் திம்போம். இப்படி எக்ஸசைஸ் பண்ணணுமா, சரி நான் செஞ்சிடுறேன், இதை பண்ணணுமா நான் இதை பண்ணிடுறேன். நம்மளுடைய உயிரை காக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம். ஆனால் நம்ம ஆண்டவருக்கு கொடுக்குற நேரங்கள் ஏசப்பா நம்முடைய ஏசப்பாவுடைய கிருபை இருந்தால் தான் நம்ம முடியும். அவர் ஒரு நொடி போதாது போதாது. இந்த சைடு பார்த்து இந்த சைடு சென்னை பக்கம் இந்த சைடை பார்த்து அழிவுன்னுன்ற ஒரு நிமிஷம் ஆகுது சென்னை அழிகிறதுக்கு. அந்த சைடு நம்ம தூத்துக்குடி பக்கம் அங்கே பார்த்து ஒரு நிமிஷம் ஆகுது. மக்களுடைய பாவங்கள் பெருகிக்கிட்டே போகும்போது ஏசப்பா ஒரு நொடி போது போதாது, டக்குன்னா நம்ம எல்லாம் காணாமல் போயிடும். அதனால தயவு செய்து நம்ம எல்லாருமே மனம் திரும்பணும். நம்மளுக்கு என் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு ஒவ்வொரு கெட்ட வ வழக்கங்கள் இருக்கும். ஏதோ பண ஆசை, புகழாசை, பெருமை, நம்மள்கிட்ட ஏதாவது ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம இந்த நாளில் நம்ம விட்டு கொடுக்கணும். ஏன்னா எனக்கு அந்த வீடியோ பார்த்த பிறகு உண்மையிலே ஏசப்பா இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை ஐயா. ஆண்டவரே, நம்ம பணம் பணம், நம்ம பிள்ளைகள் படிக்கணும், நம்ம பிள்ளைகள் சொத்து சேர்க்கணும், அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், ம்ஹும், ஒன்றும் இல்லை. அந்த அவங்க நினச்சி பாருங்க, எவ்வளோ சொத்து வச்சுருப்பாங்க அந்த ஆட்கள், கார் வச்சுருப்பாங்க. காரெல்லாம் பார்த்தீங்கன்னா மூடி போய் உள்ள அப்படியே இருக்குது. அந்த காருக்கு சொந்தக்காரன் யாருன்னு தெரியாது. வீடு பார்த்தீங்கன்னா மாடி மேலே மாடி கட்டியிருக்காங்க, மாடி எல்லாம் இடிஞ்சு போயிட்டு வீடே இல்லை. அப்போ இந்த நாளில் நிறைய பேர் சென்னையில் பொறுத்தவரை வீடு வீடு பெருசு பெருசாக கட்டி வச்சுருக்காங்க, வாடகைக்கு விட மாட்டாங்க. ஏன்னா வாடகை நிறைய வேணுமா, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வேணுமா. ஏன் ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம், நல்ல நல்ல ஃபேமிலி நிறைய பேர் இருப்பாங்க. பரவாயில்ல ரெண்டாயிரம் குறைஞ்சா கூட நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்கிற அந்த மனசு வரணுங்க. மனசு வர மாட்டேங்குது. நிறைய பேர்கிட்ட அந்த மனசு வர மாட்டேங்குது. மெயினாக நம்ம நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில் அந்த மாதிரி தயவுசெய்து இருக்காதீங்க. ஆண்டவர் பிள்ளைகள் அந்த மாதிரி இருக்கவே இருக்காதீங்க. ஏன்னா மக்களுக்கு உதவுங்க. பணம் பணம் ஒன்றும் கொண்டு போகிறதே இல்லை. நம்ம உலகத்துல நம்ம நிர்வாணமாக வந்த நிர்வாணமாக தான் போக போகிறோம். இங்கேருந்து நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை. நம்மளுக்குன்னு பொக்கிஷம் வந்து பரலோக ராஜ்யத்துல தான் நம்ம சேர்த்து வைக்கணும். நீங்கள் வந்து அதுக்குன்னு நான் சொத்து சேர்த்து வைக்காதீங்க, உங்களுக்கு வீடு வேண்டாம், எல்லாத்தையும் ஏழைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்ல, கொஞ்சமாவது ஏழைகளை நேசிங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. இதை பார்த்த பிறவாது கொஞ்சம் மனம் திரும்புங்க. ஏன்னா நிறைய க ஏழைகள் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண பத்திரிக்கை கொண்டு கொடுத்தாங்க, ஒரு பணக்காரர் கொடுத்தாங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, இவன் தானே இவனுக்கு ஒரு நூறுரூவா வச்சா போதும் அப்படி நினைக்காதீங்க. தயவு செய்து நீங்க வந்து கொஞ்சம் அதிகமா கொடுத்து பாருங்க, அவங்க மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஐயா வந்தாங்க, இன்னைக்கு இவ்வளோ தந்திருக்காங்க, ஒன்றும் அழிஞ்சு போகிறது இல்லை. அந்த பணத்தை வச்சு அவங்களுக்கு அவங்க தேவைகள் தான் சந்திக்கப்படும். அதே பணக்காரங்களுக்கு பணக்காரங்க அள்ளி கொடுப்பாங்க, பத்தாயிரம் இருபதாயிரம் பத்து பவுனு இருபது பவுனு, அது ஒரு ஏழைகளுக்கு கொடுத்தா கூட பிரயோஜனமா இருக்கும். இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க தயவு செய்து நீங்க யாரும் யாரையும் நான் என் மனசுல பட்டது தான் நான் சொல்றேன். ஏன்னா வந்து அந்த வயநாடு பார்க்கும்போது உண்மையிலே பணம் எங்க போச்சு, நகை எங்க போச்சு, அந்த மக்கள் எங்க போனாங்க, அந்த வீடு எங்க போச்சு, பெருமைப்பட்டிருப்பாங்க. அந்த ம மக்கள் மக்கள்கிட்ட என்ன பாவம் இருந்துச்சு, எதற்காக இந்த அழிவு வந்துச்சோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த அழிவு நம்மளை நோக்கி வர்றதுக்கு ஒரு நொடி. அதனால நம்ம எல்லாம் தயவு செய்து நம்ம எல்லாரும் மனம் திரும்பணும், ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகணும். ஆண்டவரே எங்களை மன்னிங்க ஏசப்பா, நாங்கள் இவ்வளோ நாள் தெரிஞ்சோ தெரியாம செய்த பாவங்கள் இருக்கலாம் ஐயா, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் நாங்கள் தெரிஞ்சிருந்தா மன்னிங்க ஏசப்பா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம மன்னிப்பு கேட்கலாமா அந்த நேரத்துல? ஆனால் நிறைய பேர் ஊர்ல ஊர்ல இருக்கிறவங்க சென்னையில அழிவு வரும்போது சொன்னாங்க, எல்லாரும் சென்னை சென்னைன்னு ஓடுனாங்க, இன்னைக்கு சென்னை அழிஞ்சு போச்சே, இப்ப என்ன எங்க கொண்டு மூஞ்ச வைக்க, அவனாலும் சென்னையில போனவன் எல்லாம் அழிஞ்சு போயிட்டான், வீடு போச்சு, தண்ணி எல்லாம் உள்ள வந்து இத்தனை கோடி அத்தனை கோடி என்ன போயிட்டா அப்படின்னாங்க. அதே மழை நம்ம தூத்துக்குடி பக்கம் வந்தது, தூத்துக்குடி திருநெல்வேலி அந் நாகர்கோவில் அந்த பக்கம் வந்து ஊர்ல எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் யாரும் யாரையும் பற்றி குறை சொல்றதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது. ஏசப்பா நினைச்சா ஒரு நொடி நம்மளாம் ஒண்ணும் இல்லாம போயிடும். அதனால இந்த வேலையில நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே நாங்க ஒப்பு கொடுக்குறோம் ஐயா, நாங்க ஏழைக்கு இறங்குவோம் ஆண்டவரே, நாங்க பணம் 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 நகைன்னுட்டு நாங்க சேர்த்து வைக்காதபடி ஆண்டவரே எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாங்க உதவி பண்ணுவோம் ஏசப்பா. நாங்க வந்து அதுல முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், உமக்கு நான் நேரத்தை கொடுக்கணும், உம்மண்டே நாங்க வரணும், பரலோக ராஜ்யத்துல உமக்குண்டு நாங்க சேர்த்து வைக்கிறோம். இந்த உலக பிரகாரமான ஆசை எங்களுக்கு வேண்டாம் ஏசப்பா அப்படின்னு இந்த நாளில நீங்க ஒப்பு கொடுங்க. ஆஹ் கர்த்தர் இந்த கதையின் மூலமா ஒவ்வொருடனும் பேசணும். நான் என்னதோ நான் எடுத்துக்கட்டி சொல்றது இல்லை, எல்லாம் நடக்கிறத தான் நான் சொல்றேன். நான் இந்த ஒரு வாரமா நினச்சிட்டே இருந்தேன், ஏசப்பா எப்படியாவது நான் சொல்லணும், ஆனா இந்த நாளில எப்படியாவது சொல்லணும் அப்படின்னு வைராக்கியமா சொல்றதுக்காக ஆண்டவர் கிருபை செய்தார். அதனால தயவு செய்து தயவு செய்து பெருமை நம்மட்ட நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன், சகோதரருக்குள்ள அஞ்சு பேர் பிறந்தாங்களா, ரெண்டு பேர் பணக்காரா இருந்தாங்களா, மூணு பேர் கஷ்டப்படுவாங்க, ஒருத்தன் கஷ்டப்படுவான், அவங்களுக்கு உதவுங்க. உங்க கூட பிறந்தவங்க தானே கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் தானே.
எத்தனையோ இடத்துல நான் பார்த்துருக்கேன். அன்னைக்கெல்லாம் ஒரு அக்கா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக அழுகுறாங்க. அவங்க வீட்டில் அவ்வளோ பெரிய பணக்காரி, எனக்கு தெரியும். ஸ்வீட்டி எனக்கு அடுத்த நடவடிக்கை ஒரு ஐம்பது ரூபா கூட வீட்டில் இல்லை, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க கூட இல்லை. ஆனால் அவங்க அவங்க அண்ணன்மாரை பார்த்தீங்கன்னா டீச்சராக இருக்காங்க, நல்ல வேலையில் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஆனால் அந்த அக்கா நிலமை, கூட பிறந்த சகோதர சகோதரிகளை நேசிங்க. கஷ்டப்படுறாங்களா கொடுங்க. அவன் அப்படி கொடுத்து அவன் என்னத்தை கண்டா எனக்கு என்ன இது பண்ண வேண்டாம் அப்படி நினைக்காதீங்க. தயவு செய்து இனிமேல் ஆதரிங்க, கூட பிறந்தவங்களை ஆதரிங்க. உங்களுக்கு தெரிஞ்சு உண்மையிலே கஷ்டப்படுறாங்கன்னு செஞ்சா தெரிஞ்சா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பணம் ஆசை, பணம் பணம் பணம்னு இருக்காதீங்க, சரியா? இந்த கதையில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வயநாடு பகுதிக்காக மெயினாக ஜெபம் பண்ணுங்க. அந்த மக்கள் அதிலிருந்து மீண்டு வரணும். அந்த இறந்த குடும்பம்லாம் ஆறுதல் ஆண்டவர் தான் கொடுக்கணும், மனுஷரால் முடியாது. அதற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அந்த பிள்ளைகளுக்கு அரசாங்கம் உதவிகள் பண்ணணும். உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க. இன்னும் நிறைய உதவிகள் வரணும். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பார்.